ம் திறவு திறவு
சரி, அதை ஏன்டா எடுத்தா?
அது ஏதோ வீட்டுக்காரனை பார்த்தாருன்னு ஏதோ பேச்சு வருது.
எதுக்கு பேசுகிறாரு?
தேவையில்லாத.
தேவையில்லாத
அடா அவன் சொல்லிவிட்டு போய்க்கிறான்ல, அப்புறம் அவன் அந்த அவன் வந்து நான் இப்படி தானே கட்ட சொன்னேன் அப்படின்னு கேட்டால் என்ன பண்ணுவான்?
அதை அப்போ நான் பேசிக்கிறேன்.
நான் இப்படி கட்ட சொன்னேன், நீ இப்படி கட்டி வச்சுக்கிற அப்படின்னு மறுபடியும் பேச்ச போகிறான்டா.
எதுக்கு
வீடியோ எடுத்து தெளிவாக தெரியுது எனக்கு.
நான் வீடியோ எடுத்த எடுத்துகிட்டு போச்சாரேன். வேலை இப்படி இது யார் உங்களை எடுக்க சொன்னது? அவன் சொன்னா நீ கேட்குறதா அப்படின்னு கேட்பான்டா.
இந்தா எவன் கேட்குறவன் எவன்
நீ எடுக்குது போயிட்டே எடுத்தா
விஜி தான் அவன் தான் கேட்பான்.
கேட்குறவன் எவன் கேட்பான்னு சொல்லு.
திறந்த வாயன் திறந்த வாயன்.
இந்த இடத்துல கண்டுக்கிடா என்ன விட ம் கேளுங்க.
கீழேயா மேலையா?
மேத்திரி இது பேச்ச போகிறாங்கடா.
ஐயோ
ஏச்சாங்க இரு.
கடையெல்லாம் அள்ளிவிடு, கடையெல்லாம் அள்ளி.
இல்லை இல்லை.
மேத்திரி ஒரு எட்டு கேட்டுக்காங்கடா. பேச்ச போகிறான் மேத்திரி. சிவா மேத்திரி பேச்ச போகிறேன்டா.
எஸ் சார். மேஸ்திரியா?
எவன் சாமி அவன் மேய்ச்சி தெரியும்.
மேஸ்திரி வந்தாதான் பேசிக்கலாம். அது ஃபோனில் கட்டலாம் தப்பாயிடும், அதனால நேரில் வரட்டும்.
அள்ளியா
இதுனா ரெண்டு வேலை வச்சு இழுத்துட்டு போகிறது தானே. அதுதான்
என்னமே பண்ணுறீங்க, கட்டுறீங்க, பேக்குறீங்க, எடுக்கிறீங்க, என்ன பண்ணுறீங்களோ ஒன்றும் பேரில் போங்க.
அள்ளுடா அள்ளுடா அள்ளுடா.
இடையில நான் ஒரு பேச்சு சொன்னேன்னா எல்லாம் எடுத்துட்டீங்களா?
நான் ஒரே வார்த்தை சொல்லப்படுவேன் பாரு, செல்வம் தான் எடுக்க சொன்னான்னு போடுவேன். நானா பிளான் கரெக்டாக தான் வச்சிருக்கிறேன்.
ஏடா கடை கா
யாருப்பா வந்தாருப்புல பேசுறாப்புல.
செல்வம் தான் பாரு, டேய் எனக்கு தெரியாதா அப்படின்னாரு, எடுக்க சொல்லிட்டாரு.
கடை சீட்டில் என்ன கோர்த்துறீங்களாடா பாவீங்களே.
அதுதான் உண்மை.
யார் மட்டும் சொன்னாங்களா?
சரி டேய் நாம ஜெவனே நாம கரெக்டாக தானே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். நீட்டாக வந்து குட்டை கிளப்பிட்டா.
ஏய் மறுபடியும் ஏதாவதுன்னா என்ன?
இப்படி சொல்லிவிட்டாங்கண்ணா,
ஓய்
ஆ
இப்படி சொல்லிவிட்டா சாமி, நாங்கள் அந்த ரூமில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம்டா.
எப்படி
எப்பா ஆ
இல்லையா சாச்சி இருக்குது புரிஞ்சா?
எடுக்க சொல்லிட்டாங்களா?
ஆமாம், செல்வம் தான் எடுக்க சொன்னான், செல்வம் தான் எடுக்க சொன்னான்.
நான் சொல்லவே இல்லை.
ஆ
நான் எடுத்து விட்டு வந்து போடுவேன்.
சொன்னோம், எடுத்தோம்.
ஆமாம், எனக்கு பழி வரும்னு எனக்கு தெரியாதாடா நான் செல்வம் சண்டை சொன்னான், அதனால எடுத்துக்கிட்டா
ம்
சரியா தானே.
அப்படியே சொல்லிவிடுவேன் நான். சுந்தரியா இதுக்கு சாட்சி நீ தான்.
அப்படியா?
ஐயா கலக்கிட்டியா?
ஆ கலக்கிட்டேன். இங்கே கலவை கலவை மி
சரி பாய் சொல்கிறா. டேய் பாய் சொல்லு.
பாய்.
ம்.
கலவை மிச்சம் ஆகுதா?
ஏய்
கலவை மீதி
மிச்சம் கொண்டு வரேன்.
மிச்சமெல்லாம்.
சரி, இந்த கலவை போடுறோம்.
ஆயா.